வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். வைத்திக்குப்பம் கடற்கரையில் மாசிமக தீர்த்தவாரி, கவர்னர் அமைச்சர்கள் சுவாமி தரிசனம். தவிலிசை கலைஞரின் பாராட்டு விழா, பக்தி பாடல் பாடிய மத்திய அமைச்சர். மதுபார்களை அரசே ஏற்று நடத்தினால் காங்கிரஸ் ஆதரிக்கும், வைத்திலிங்கம் எம்பி பேட்டி. மாசிமகத்திற்கு வந்த உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு வரவேற்பு. சாரம் மார்க்கெட் வியாபாரி சங்கத்தினர் பக்தர்களுக்கு ஐந்து வகையான பிரசாதம் வழங்கி வரவேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுவை வைத்திக்குப்பத்தில் இன்று நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு உற்சவ மூர்த்திகளை கண்டு தரிசனம் செய்தனர். புதுவை வைத்திக்குப்பம் கடற்கரையில் ஆண்டுதோறும் மாசிமக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மாசிமக தீர்த்தவாரியையொட்டி புதுவையில் உள்ள அரசு தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இன்று காலை வைத்திக்குப்பம் கடற்கரையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், வரதராஜ பெருமாள், கௌசிக பாலசுப்பிரமணியர், காலத்தீஸ்வரர், தீவனூர் பொய்யாமொழி விநாயகர், மயிலம் முருகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காளம்மன் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளினர். ஒரே நேரத்தில் அனைத்து கோவில்களின் சுவாமிகளையும் தரிசிக்க பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. பக்தர்கள் கடலுக்குள் இறங்குவதை தடுக்க கடற்கரையோரம் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. சுகாதாரத்துறை மூலம் மருத்துவ முகாம், ஆம்புலன்ஸ் சேவையும் செய்யப்பட்டிருந்தது. புதுவை வைத்திக்குப்பத்தில் நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ஆகியோர் கவர்னரை வரவேற்று அழைத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து மாசிமக தீர்த்தவாரிக்கு வந்த பக்தர்களுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அன்னதானம் வழங்கினார். புதுவையில் நடைபெற்ற தவில் கலைஞரின் பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட மத்திய அமைச்சர் ஓம் நமசிவாயா என்ற பாடலை பாடி அசத்தினார். புதுச்சேரி மாநில அனைத்து பட்டியலின மக்கள் இயக்கம் சார்பில் பத்மஸ்ரீ விருதாளர் தவில் வித்வான் தட்சிணாமூர்த்திக்கு பாராட்டு விழா புதுவையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய சட்ட மற்றும் நீதித்துறை இணை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கலந்து கொண்டு தட்சிணாமூர்த்தியை பாராட்டினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் ஜே சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், வி பி ராமலிங்கம், அசோக் பாபு மற்றும் புதுவை மாநில அனைத்து பட்டியலின மக்கள் இயக்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் தவில் வித்வான் தட்சிணாமூர்த்தி குழுவினருடன் மேடையில் அமர்ந்து ஓம் நமசிவாய என்ற பக்தி பாடலை பாடினார். இதனை விழாவிற்கு வந்திருந்தவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மதுபார்களை அரசே ஏற்று நடத்தினால் காங்கிரஸ் ஆதரவு அளிக்கும் என்று வைத்திலிங்கம் எம்பி தெரிவித்துள்ளார். புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதிய மதுபான தொழிற்சாலை அமைப்பதை காங்கிரஸ் எதிர்ப்பதாகவும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள ரெஸ்டோ பார்களால் அரசுக்கு எந்த வருவாயும் கிடையாது என்றார். மக்கள் தொகை அடிப்படையில் ரெஸ்டோ பார்களை வழங்கியுள்ளதாக கூறிய முதலமைச்சர் அதன் மூலம் கிடைத்த வருவாய் என்ன என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். ரெஸ்டோ பார்களில் போலியான மதுபானங்கள் விற்பதாகவும் கிஸ்தி கட்டிய மதுபானங்கள் அங்கு விற்கப்படுவதில்லை, அதை கண்காணிக்கும் அமைப்பும் புதுவை அரசிடம் இல்லை என்றார். அதையும் தாண்டி அதிகாரிகள் ஆய்வுக்கு சென்றாலும் ரெஸ்டோ பார்கள் அனுமதிப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் தற்போது இயங்கி வரும் மது ஆலைகளையும் மதுக்கடைகளையும் அரசே ஏற்று நடத்தினால் வருவாய் கிடைக்கும் என்று தெரிவித்த அவர் இதன் மூலம் நிதி நெருக்கடியும் தீரும் என்றார். ஏற்கனவே தற்போது புதுவையில் இயங்கும் ஐந்து மது ஆலைகளில் ஐநூறு பேர் கூட வேலை செய்யவில்லை என்றும் புதிய மது ஆலைகளால் ஐந்தாயிரம் பேருக்கு எப்படி வேலை கிடைக்கும் என்று கேள்வி எழுப்பினார். மதுபார்களை அரசு ஏற்பதாக இருந்தால் காங்கிரஸ் ஆதரிக்கும் என்றும் இதை தேர்தல் அறிக்கையில் கூட தெரிவிப்போம் என்றார். மது ஆலை ரெஸ்டோ பார்களுக்கு அனுமதி அளிக்கும் முதலமைச்சர் காமராஜர் சட்டை அணிவதை நிறுத்த வேண்டும் என்றும் இதற்கு பதிலாக மது வகைகளை நிறுவனம் அமைக்கும் பிராண்டுகளின் சட்டையை அணிய வேண்டும் என்றும் கூறினார். புதுவை சாரம் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் சார்பில் உற்சவ மூர்த்திகளை வரவேற்க வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை வைத்திக்குப்பம் கடற்கரையில் ஆண்டுதோறும் மாசிமக தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். இந்த தீர்த்தவாரியில் பொய்யாமொழி விநாயகர், மயிலம் முருகர், செஞ்சி ரங்கநாதர், மேல்மலையனூர் அங்காளம்மன் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் இருந்தும் உற்சவ மூர்த்திகள் கலந்து கொள்வது வழக்கம். இவர்களுக்கு புதுவை எல்லையில் இருந்து வரவேற்பு அளிக்கப்படும். இந்த ஆண்டிற்கான மாசிமக தீர்த்தவாரி இன்று சிறப்பாக நடைபெற்றதா. இதனை முன்னிட்டு மயிலம் முருகர், செஞ்சி ரங்கநாதர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்டு நேற்று மாலை முதலே புதுவைக்கு கொண்டு வரப்பட்டனர். அவர்களுக்கு மேலதாளங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டதா. உற்சவ மூர்த்திகளை காண ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் சாரம் பகுதியில் திரண்டனர். இந்நிலையில் தீவனூர் விநாயகர், மயிலம் முருகர், செஞ்சி ரங்கநாதர் ஆகியோருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாரம் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாரம் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் மாசிமக உற்சவத்தை முன்னிட்டு மாசிமகத்தை காண வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் பதினாறாம் ஆண்டாக உற்சவர்களை காண நேற்று வந்த பக்தர்களுக்கு ஐந்து வகையான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. சாரம் மார்க்கெட் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சாரம் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் பாலன், செயலாளர் குருமூர்த்தி, பொருளாளர் ரவி என்கிற வீரபுத்திரன், அவைத்தலைவர் முனுசாமி என்கிற சுந்தர், துணைத் தலைவர் வேலாயுதம், செயற்குழு உறுப்பினர் சரவணன், கௌரவ தலைவர்கள் இளங்கோவன், சிவாலய இளங்கோவன், செயற்குழு உறுப்பினர்கள் ஆனந்த், சரவணன், கோபால், ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினத்தில் நடைபெற்ற மாசிமக தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை அரியாங்குப்பத்தை அடுத்த வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் மாசிமக தீர்த்தவாரி இன்று நடைபெற்றது. முன்னதாக சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திகளுக்கு அப்பகுதி மக்கள் சிறப்பான வரவேற்பை அளித்தனர். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் இருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்டு தீர்த்தவாரியில் பங்கேற்றன. இதனை தமிழக புதுச்சேரி கிராம மக்கள் கண்டு தரிசனம் செய்தனர். தீர்த்தவாரியையொட்டி ஆங்காங்கே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் தற்காலிக குடிநீர் தொட்டிகள், குடிநீர் குழாய்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அரியாங்குப்பம் போலீசார் சார்பில் கடற்கரை பகுதியில் தற்காலிக புறக்காவல் நிலையம் அமைக்கப்பட்டு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை வீராம்பட்டினம் மக்கள் குழுவினர், தனி அதிகாரி, திருப்பணிக்குழு மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வீராம்பட்டினம் மக்கள் குழு, தனி அதிகாரி, திருப்பணி குழு, ஊர் பொதுமக்கள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அபிஷேகப்பாக்கம் சாலையில் வடிகாலை மேம்படுத்தும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் மூலம் மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் சாலையில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஐநூற்றி ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு வடிகாலை மேம்படுத்தும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாசிமகத்திற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சாரம் அவ்வைத்திடல் அருகே மாசிமக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் அறிவுறுத்தலின்படி ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், மாநில நிர்வாகி புதியவன் ஆகியோர் முன்னிலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ராம்குமார், மகேஷ், ஃபெலிக்ஸ், வீராஸ், முருகன், மதன், கார்த்திக், செந்தில், சரண், சிவா, அன்பு, சுரேஷ், பிரபா, மணி, தமிழரசன், மோகன், காந்தி, கபிலன் மற்றும் பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். பாதுகாப்பு பணியின் பொழுது அதிகாரிகள் சஃபாரி அணிய வேண்டும் என்று ஐஜி உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமியின் காருக்கு பின்னால் சென்ற பாதுகாப்பு வாகனம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கியது. இது குறித்து துறை ரீதியான விசாரணை நடந்தது. இதில் முதலமைச்சர் வாகனத்திற்கு முன்பு செல்ல வேண்டிய வாகனம் செல்லாததால் விபத்து ஏற்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையில் அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தனி பாதுகாப்பு அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் அனைத்து பாதுகாப்பு அதிகாரிகளும் சஃபாரி உடை அணிய வேண்டும் என்றும், தங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் அதிகாரிகளை பதினைந்து மீட்டர் இடைவெளியில் கண்காணிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. இசட் மற்றும் இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு தரப்பட்டுள்ள விஐபிக்கள் வெளியூர் செல்லும் போது காவல்துறை தலைமையகத்திற்கு கண்டிப்பாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும், எந்த மாநிலத்திற்கு செல்கிறார்களோ அங்குள்ள போலீசாருடன் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. முதலமைச்சர், அமைச்சர்கள் பாதுகாப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தல்களை ஐஜி வழங்கினார். சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் மாசிமக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாசிமக தீர்த்தவாரிக்கு வருகை புரியும் பக்தர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு அண்ணா சாலையில் அமைந்துள்ள ஆனந்தா திருமண நிலையத்தில் தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த அன்னதான விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட் சான்குமார், வெங்கடேசன், பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி, பிரகாஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்களோடு அனைவரும் உணவு அருந்தினர். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த வெங்கடேசன், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, பிரகாஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்களோடு அனைவரும் உணவு அருந்தினர். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை ஸ்ரீ சப்தகிரி குழுமத்தின் சார்பாக முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் சப்தகிரி வி பி ராமலிங்கம், சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் Saptagiri V P S Rameshkumar, Saptagiri V P R Vijay ஆகியோர் தலைமையில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சப்தகிரி குழும பொறுப்பாளர்கள் மற்றும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகளும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த அன்னதான விழாவில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஒலந்திரியா நிறுவனர் மதாம் தெப்லிக்கின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. மதாம் தெப்லிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புதுவையில் தங்கியிருந்து சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட தொழுநோயாளிகள், உடல் ஊனமுற்றோர், வறுமையில் வாடிய குழந்தைகள், பெண்கள், முதியோர் போன்ற அனைத்து தரப்பினர் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டார். தனது தொண்ணூறாவது வயதில் இயற்கை எய்தினார். புதுவை மக்களுக்காக அவர் ஆற்றிய அறுபத்தி இரண்டு ஆண்டுகால சேவையை பாராட்டி அவருக்கு பல்வேறு விருதுகள் வழங்கப்பட்டன. அவற்றுள் ஒலாந்திரியா நிறுவனத்திற்கு புதுவை அரசின் சிறந்த சமூக சேவை நிறுவனத்திற்கான விருதும், மதாம் தெப்லிக்கின் வாழ்நாள் சாதனையாளர் விருதும், இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருதும், பிரான்ஸ் அரசின் செவாலியர் விருதும், பெல்ஜியம் நாட்டின் உயரிய அரசு விருதும் முக்கியமானவையாகும். மதாம் தெப்லிக்கின் நினைவு நாள் உப்பளத்தில் உள்ள ஒலந்தரியா மையத்தில் உதவி பெறும் குழந்தைகள், மாணவ மாணவியர்கள், முதியோர்கள் மற்றும் அனைத்து பணியாளர்கள் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையாக தொண்ணூறு பேர் இரத்த தானம் வழங்கினர். புதுவைக்கான பிரெஞ்சு கவுன்சிலர் மதாம் தெப்லிக் நினைவு சின்னத்தை திறந்து வைத்து நினைவு மலரையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் ஒலந்தரியா நிறுவனத்தின் இயக்குனர் செந்தில்குமரன், துணை இயக்குனர் சாந்தி, மதாம் தெப்லிக்கின் கணவர் அர்னால்ட் தெப்லிக் மற்றும் அவரது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மீண்டும் பேருந்து சேவையை இயக்க கோரி பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரியை சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு பதினோரு பேருந்துகள் இலவசமாக இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழைப்புற கிராம மாணவர்கள் மிகவும் பயனடைந்து வந்தனர். நிதி நெருக்கடியை காரணம் காட்டி புதுச்சேரி பல்கலைக்கழக நிர்வாகம் புதுச்சேரி மாணவர்களுக்கு இயக்கி வந்த பேருந்து சேவைக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவித்திருந்தது. அப்போது மாணவர்கள் தொடர் போராட்டத்தின் காரணமாக அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டது. ஆனால் அதன் பிறகு கொரோனா காலகட்டங்களில் பேருந்து இயக்கப்படுவது நிறுத்தப்பட்டது. இதனிடையே பேருந்து சேவையை மீண்டும் துவக்க கோரி பல்வேறு போராட்டங்கள் மாணவர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. ஆயினும் இலவச பேருந்து இயக்கப்படவில்லை. இந்நிலையில் மீண்டும் இலவச பேருந்து சேவையை துவக்க வலியுறுத்தி புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர் பேரவை சார்பில் பல்கலைக்கழகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாணவர் பேரவைத் தலைவர் காயத்ரி தலைமை தாங்கினார். செயலாளர் அபூர்வா முன்னிலை வகித்தார். நிர்வாக குழு உறுப்பினர்கள் சுஜிதா, ஐஜாஸ், அஸ்வினி, ஜெரோம் உள்ளிட்ட மாணவர் பேரவை நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்.
வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வைத்திக்குப்பம் கடற்கரையில் மாசிமக தீர்த்தவாரி, கவர்னர், அமைச்சர்கள் சுவாமி தரிசனம். தவிலிசை கலைஞரின் பாராட்டு விழா, பக்தி பாடல் பாடிய மத்திய அமைச்சர். மதுபார்களை அரசே ஏற்று நடத்தினால் காங்கிரஸ் ஆதரிக்கும், வைத்திலிங்கம் எம்பி பேட்டி. மாசிமகத்திற்கு வந்த உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு வரவேற்பு. சாரம் மார்க்கெட் வியாபாரி சங்கத்தினர் பக்தர்களுக்கு ஐந்து வகையான பிரசாதம் வழங்கி வரவேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.